உங்களுக்கு என்ன தேவையோ சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. சொல்கிற ஆரத்தி பிரார்த்தனையை மனசார கேட்கணும். மனசார கேட்டுட்டு கையை இப்படி வச்சுங்க. சுவாமிகிட்ட நான் சொல்கிறோம், சுவாமிகிட்ட சரணடைஞ்சிடறோம். ஓம் சாய். நம்பிக்கை, பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆரத்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் ஏழு கடல்களையும் தாண்டுவேன். என் உயிரையும் கொடு என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கடாலம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழம் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகி எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் இங்கு நலம்பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும், வழக்குகளில் வெற்றியும், செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேரில்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பர்கள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தடைபடுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோஷ் சீரடி சாய் மகாராஜ். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
இறைவன்ட்ட அந்த கோரிக்கையை சீக்கிரம் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணுறோம். உங்களுடைய கோரிக்கையும் நடக்கணும். சுவாமி இந்த இடத்துல எல்லா கோரிக்கையும் எல்லா கோவிலையும் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு அனுக்கிரகம் பண்ணணும். சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ எல்லோருடைய கோரிக்கை நடக்கணுங்கிறதுக்காக ராமநாமம் சொல்கிறேன். அப்புறம் அனுமன் ஜெயந்தி வருது, அதை மறந்துடாதீங்க. மார்கழி மாதம், மார்கழி பதினஞ்சுன்னு நினைக்கிறேன். மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி
இங்கிலீஷ் முப்பதா? இங்கிலீஷ் முப்பது பன்னெண்டு
முப்பது, இங்கிலீஷ் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது திங்கட்கிழமை மூல நட்சத்திரம், அதாவது மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அந்த ஆஞ்சநேயருக்கு சிறப்பான காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு சிறப்பான யாகம் நடைபெற இருக்கின்றது.
இன்றைக்கி தான் பிறந்த நாள்.
அந்த யாகத்தை தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேகம், சிறப்பான முறையில் அபிஷேகம் நடக்குது. அபிஷேகம் முடிச்சுட்டு அடுத்தபடி தீபாராதனை, தீபாராதனை எல்லாம் முடித்து அலங்காரம் தீபாராதனை எல்லாம் நடக்க இருக்குது. அதுக்கப்புறம் வழக்கம் போல் அன்னதானம். வழக்கம் போலன்னா வடை பாயசம்லாம் கிடையாது. ஆமாம், அதுபோல் வெரைட்டிஸ் புளி சாதம், தயிர் சாதம்லாம் எல்லாம் கிடைக்கும். அதுபோல் யாகத்துக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த யாகத்தில் என்ன செய்யணுமோ அதை வாங்கி கொடுத்து அந்த யாகத்தையும் சிறப்பாக நடக்கணும். இந்த அலங்காரத்துக்கு பூவெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். பூ வாங்கி கொடுக்கணுன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு அங்கேருந்து வந்து பூ வாங்கி கொடுத்துட்டு சாமி இந்தாங்க வச்சுங்க அப்படிங்கக்கூடாது. நல்லா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு வாங்கி கொடுக்கணும். இருக்கிற காசை எடுத்தால் தான் மேலே மேலே அது உள்ளே வளரும். கேணி இறைக்கிறோம் அப்படின்னா கேணி உள்ளேருந்து தண்ணி வரணும் அப்படின்னா அது இறைச்சிக்கிட்டே இருந்தால் தான் ஊறும். அது இறைக்காமல் அது அப்படியே இருந்துச்சுன்னா அந்த கேணியில் இருக்க தண்ணி அப்படியே தான் இருக்கும். அதே போல் நீங்கள் பெட்டியில் பீரோவில் வச்சுருக்க காசை எடுத்து எடுத்து வெளில கொண்டு வரணும். எடுத்தால் தான் அந்த பத்து ரூபா எடுத்தால் தான் நாளைக்கு ஐம்பது ரூபா அங்கே வரும். அதனால் இருக்கிற காசை எடுத்துகிட்டு வந்து சுவாமிகிட்ட கொடுங்க. பத்திரமா நாங்கள் சுவாமிக்கு என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணுவோம். எல்லாரும் அந்த பூஜையில் கலந்துக்கிறது சிறப்பு. இந்த பூஜையை கலந்துக்கிறது சிறப்பு. இது இறைவனுக்கு போய் சேர்றது. இப்போ இந்த போன வாரம் அந்த அம்மா அந்த அம்பாளுக்கு இந்த சிலை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு கோரிக்கையும் நம்மளும் அந்த ஆர்வமோடு செய்யணும். ஒவ்வொருத்தரும் என்ன, நம்ம மேலே ஒரு மாடி வீடு இருக்கும், அது மேலே இன்னொரு மாடி ஓட்டணும். என்ன, ஒரு காரு சின்ன காராக இருக்கும், இன்னொரு இந்த காரை மாற்றி பெரிய காரை வாங்கணும். அந்த பெரிய காராக இருந்துச்சுன்னா ஒரு பஸ் வாங்கணும். அப்படின்லாம் இல்லாமல் சீக்கிரம் எல்லா காசையும் கொண்டு வந்து சுவாமிகிட்ட கொடுங்க. சாமி திருப்பணி பண்ணி அநேகமாக தை மாதத்தில் பண்ணலான்னு நினைக்கிறேன், முடியாது போல இருக்குது. யாருமே எடுத்துட மாட்டேங்கிறீங்க காசை. சீக்கிரம் அதெல்லாம் நடக்கணும். என்ன இது சொன்னோன்னே சீக்கிரம் கொடுங்க காசை கொடுங்கன்னொன்னே அடுத்த வாரம் வரமாட்டேங்கிறாங்க. அடுத்த வாரம் வரது கிடையாது. சாமி பணம் கட்டாரு, என்ன சாமி பணம் கட்டாரு, சாமி கொடுக்குறேன்னு சொன்னாருன்னா வந்துடுறாங்க. சாமி நிறையா கொடுக்குற வாங்க அப்படின்னா இன்னைக்கு கோதுமை கஞ்சிங்கிறதுனால நிறைய பேர் அதுக்கும் வராங்க. அந்த வார மாசத்துல ஒரு நாள் தானே கோதுமை கஞ்சி வைக்கிறாங்க. இனிமேல் வார வாரம் கோதுமை கஞ்சி, அதுக்கு அதுக்காக வேண்டியும் சில பேர் வராங்க. அதே போல் வடை பாயசோட பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரநூறு பேர், இன்றைக்கி இரநூறு பேர் தான் வடை பாயசோட சாப்பாடு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க. அது எப்படி தான் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. ஆனால் அந்த ஐநூறு பேர் பாபா கா சாப்பிட்றத பற்றியோ எதை பற்றியும் நாங்கள் சொல்லலை, அன்புக்காக சொல்கிறேன், சும்மா விளையாட்ட சொல்கிறேன். அதாவது சுவாமி அது அவருக்கு தேவையானதை மட்டும் அவர் செஞ்சுக்கிறார். அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் நாங்கள் போராட வேண்டியதாக. அதே போல் இந்த கோவிலில் எல்லா காரியமும் சிறப்பாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி ராமநாமம் சொல்கிறேன். இந்த அனும ஜெயந்திக்கும் எல்லாரும் கலந்துக்கணும். அதை நவதானியம் வாங்கி கொடுக்கலாம். நவதானியம் பசு நெய் ஒரு கிலோ பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம். அதுக்காக ஐம்பது கிராம் வாங்கிட்டு கொடுக்குறாரு. அதுமாரி நல்லா பாக்கெட் வாங்கி கொடுத்து நல்லா தாராளமாக மனசார மனம் உவந்து செய்யணும். சுவாமிக்கு செய்கிறத கஞ்சத்தனமாக இந்த பூவை அள்ளி அப்படியே போடணும். இந்த இத்தனோண்டு பூவை பிச்சு அப்படி போட்டால் சரி, நான் இவ்வளவு கொடுத்தாலும் பூ தான், இவ்வளவு கொடுத்தாலும் பூ தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு வள்ளலாக இருக்கோமோ இருக்கிற வரைக்கும் கொடுக்கணும் கொடுக்கணுங்கிற எண்ணம் வரணும். இன்னைக்கு காலையில் ஒரு கும்பாபிஷேகம் போயிருந்தேன். அந்த கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு இந்த மணலூரில் தான் ஐயப்பன் கோவில். அந்த கோவில் கட்டுறதுக்கு அப்படியே வந்து கலங்கியிருந்தான். தேதி வச்சாச்சு, பத்திரிக்கை அடித்தாச்சு, மேலே ஷெட்டு போடல, ஒரு வேலையும் ஆகலை. சுவாமி என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் வந்து கவலைப்படாத, எல்லாம் நல்லா நடக்கும்னு சொன்னேன். இன்றைக்கி அவ்வளோ சிறப்பாக, அவ்வளோ கூட்டம், அவ்வளோ இது, அவ்வளோ காரியத்துக்கும் ஏதோ நம்மளால் முடிஞ்சதை அப்படியே கையை காட்டுறோம், அவ்வளோதான். நம்மளால் முடியாது கொடுக்கறதுக்கு, நம்மளால் இல்லைனாலும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, இருக்கிறத நாம் வந்து அப்படி கையை காட்டினோம்னா ஏதோ நடக்குது பாருங்கள், அதுதான் வேணும். அதே போல் அதே போல் உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு ஆயிரம் ஐயாயிரங்கிறத ஒரு ஆயிரம் கொடுத்தா அதுவே இங்கே இருக்கிறவங்க ஒரு ஐம்பது பேர் கொடுத்தாவே ஐம்பதாயிரம் ரூபா. அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, எய்த்த வீட்டில் இருப்பாங்க, சொந்தக்காரவங்க இருப்பாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு செஞ்சால் புண்ணியம். இது ஒரு ஆளுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரம் கொடு, ஒரு ஐநூறுரூவா கொடு. அந்த நீங்கள் ஒன்றும் சாப்பிட்றீங்கன்னு சொல்லலை, நீங்கள் வாங்கிட்டு வந்து சுவாமியை கொடுத்து பாருங்கள் என்ன. அதனால் நான் இந்த கோயிலுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு சொன்னேன், ஒரு பெரிய ஆள்கிட்ட சொல்கிறேன், சாமி நாங்கள் இப்போ தான் தேவை பண்ணோம், நாங்கள் ஒரு பெரிய இது பண்ணோம், இப்போ நாங்கள் எங்கே சாமி போகிறது அப்படிங்கிறான். ஆனால் அவன் கோடீஸ்வரன், இருக்கிறவனுக்கு எடுத்து கொடுக்க மனசு வர மாட்டேங்குது. அதுக்காக சொல்கிறேன். நம்ம அதனால் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு எடுத்து கொடுக்கணுமோ அந்த எண்ணம் வரணும். கொடுக்கணுங்கிற சுவாமிக்குன்னா உடனே எடுத்து கொடுக்கணுங்கிற எண்ணம் வரணும். இல்லைன்னு சொல்லக்கூடாது, சுவாமிக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதே போல் அந்த அன்னதானம் பண்ணோம்னா அன்னதானத்துக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. இங்கே இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, தானத்திலே சிறந்தது அன்னதானம். அதோட கோதானம் ரொம்ப ரொம்ப சிறந்தது என்ன. அதுமாரி சுவாமிக்கு வந்து நம்ம ஒரு சிறப்பாக ஒரு என்ன முடியுமோ அதை செய்கிறோம். இந்த பசுவுக்கு ஒரு அகத்திக்கீரையோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்குறோம். அதெல்லாம் செய்கிறது எவ்வளோ எவ்வளோ புண்ணியம். நம்மளுக்கு தேடி போனாலும் நீங்கள் எதுக்கு எது செஞ்சாலும் சரி, பசுவுக்கு ஒரு பிடி அகத்திக்கீரை கொடுக்கறது அவ்வளோ ஒரு பெரிய புண்ணியம் என்ன. அதே போல் ஒவ்வொரு காரியமும் சிறப்பு. அதனால் இந்த வாரம் இங்கே ஐயப்பன் கோயில் போயிடுச்சு, அடுத்த வாரம் சுவாமிகள் வேளாங்கண்ணிக்கு அந்த பக்கம் ஒரு கும்பாபிஷேகம் ஐயப்பன் கோயில் தான், அதுக்காக அடுத்த வாரம் போகிறோம். அதனால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கோம். அதனால் இப்போ ராமநாமம் எல்லா காரியங்களும் நல்லா நடக்கணும்னு சொல்லி ராமநாமம் சொல்கிறோம். எல்லாரும் சொல்லுங்க. ராம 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 ராம் ராம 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 ராம்.
ராம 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 ராம்.
இந்த கை தட்டும் போது என்னமோ என்னமோ ஏதோ தட்டுற மாதிரி இருக்கு.
நல்லா வேகமாக
சவுண்டு ஒரு மாதிரியா இருக்குது. அது நல்லா தட்டும் போது அந்த எவ்வளவுக்கு எவ்வளவு ஆனந்தமா சந்தோஷமா தட்டி சுவாமியை அது மனசு குளிர வைக்கணும்.
தொண்டை எவ்வளோ உசுறு வரும்.
அப்பதான் அதுல சந்தோஷம் கிடைக்கும்.
அதே என்ன இருக்கும்.
சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கே. சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய்.
சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய்.
சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய். குரு வாழ்க, குருவே துணை. ராம் ஜெய்.
சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய்.
சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கே.
ஜெய்.